வெறுப்பு பேச்சும் வேண்டா வெறுப்பும் என்ற தலைப்பில் முரசொலி நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில், தேர்தல் நேரத்தில் அனைத்து அதிகாரங்களும் தேர்தல் ஆணையத்துக்குத்தான் உண்டு. இதை கேட்க நன்றாக இருக்கிறது. ஆனால் செயலில் தேர்தல் ஆணையம் கைகட்டி வாய்ப்பொத்தி கிடக்கிறது. விஸ்வகுரு தொடர்புடையது என்றால் மௌனகுருவாக ஆகிவிடுகிறது தேர்தல் ஆணையம் என்று விமர்சிக்கப்பட்டுள்ளது. முதல் கட்ட தேர்தல் பரப்புரையின் போது மட்டும் அடக்கி வாசித்த பிரதமர் நரேந்திர மோடி இரண்டாம் கட்ட தேர்தல் பிரச்சாரத்திலிருந்து தனது பழைய பாணியை கையில் எடுத்தார். உங்கள் சொத்தை எடுத்து இஸ்லாமியருக்கு கொடுத்து விடுவார்கள், இஸ்லாமியர் வெளிநாட்டவர், அதிக பிள்ளைகள் பெற்றுக் கொள்பவர்கள், உங்கள் நகையை எடுத்து அவர்களுக்கு கொடுத்து விடுவார்கள், உங்கள் தாலியை எடுத்து கொடுத்து விடுவார்கள், உங்களிடம் இரண்டு எருமை மாடுகள் இருந்தால் அதில் ஒன்றை பறித்து விடுவார்கள், பட்டியலின பழங்குடி பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீட்டை இஸ்லாமியருக்கு கொடுத்து விடுவார்கள், காங்கிரஸ் வென்றால் பாகிஸ்தான் மகிழ்ச்சி அடையும் என்பது போன்ற பீதியையும் பூச்சாண்டி வாக்குமூலங்களையும் தினந்தோறும் உதிர்த்து வருகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. இந்த நாட்டின் சொத்தை எடுத்து தனது நண்பர்களுக்கு கொடுத்துவிட்டது அவர்தான். கோடிக்கணக்கான மக்களின் பணத்தை வாராக்கடன் என்ற பெயரால் ஒரு சில நிறுவனங்களுக்கு தள்ளுபடி செய்தது அவர்தான். பொதுத்துறை நிறுவனங்களை லாபமில்லை என்று சொல்லி விற்றது அவர்தான். இவர்தான் ஒவ்வொரு இந்தியர் காதிலும் தாலிப்பூ சூடுகிறார். இது போன்ற வெறுப்பு பேச்சுக்கள் எப்போதும் கூடாது, தேர்தல் நேரத்தில் கூடவே கூடாது என்று முரசொலி குறிப்பிட்டுள்ளது. சிறுபான்மை சமூகத்தின் மீதான வெறுப்பு பேச்சுக்கள் பாஜக ஆளும் மாநிலங்களில்தான் எப்போதும் அதிகம். மற்ற மாநிலங்களுக்கும் இந்த மாநிலங்களுக்குமான வேறுபாட்டை இந்தியா ஹேட்லேப் அறிக்கை சொன்னது. பாஜக ஆளும் மாநிலங்களில் பேசப்படுபவை வன்முறையை தூண்டுபவையாக அதிகம் இருக்கும் என்கிறது அந்த அறிக்கை. நமது கட்சி ஆளும் கட்சியாக இருக்கிறது என்ற தைரியத்தில் இவை பேசப்படும். நாடு முழுவதும் உள்ள வெறுப்பு பேச்சு வழக்குகளை விசாரிக்க குழு அமைக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசுக்கு கடந்த ஆண்டு உச்சநீதிமன்றம் கட்டளையிட்டது. ஆனால் அமைக்கப்படவில்லை, அமைக்க மாட்டார்கள். வெறுப்பு பேச்சுகள் தொடர்பாக யாரும் புகார் தரவில்லை என்றாலும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஆணையிட்டது. அதுவும் நடக்கவில்லை. மற்ற நேரங்களில் பாஜக அரசுகள் இதனை செய்யாது. ஆனால் தேர்தல் நேரத்திலாவது இதனை தேர்தல் ஆணையம் கட்டுப்படுத்த வேண்டாமா என்று முரசொலி வினவியுள்ளது. ராஜஸ்தானில் பிரதமர் மோடி பேசியதற்கு விளக்கம் கேட்டு பாஜக தலைவருக்கு ஒரு நோட்டீஸ் ஒன்றை அனுப்பிவிட்டு தனது கடமை முடிந்துவிட்டதாக தேர்தல் ஆணையம் நினைக்கலாமா? வாய்மூடி கிடக்கலாமா? வெறுப்பு பேச்சை தடுக்கும் நோக்கத்துடன் அந்த நோட்டீஸை அனுப்பியதாக தெரியவில்லை. வேண்டா வெறுப்பாக அனுப்பியதாக தெரிகிறது. தேர்தல் ஆணையம் தன்னை கட்டுப்படுத்தாது என்பதால் தான் அதன் பிறகு அதிகமாக வெறுப்பு பேச்சுக்களை உமிழத் தொடங்கியுள்ளார்.
தேர்தல் நடக்க இருக்கும் அறிவிப்பை வெளியிட்ட பிறகுதான் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்தார்கள். இந்த கைது நடவடிக்கை சட்டமீறல் என்பதால் அதனை கண்டித்து தேர்தல் ஆணையத்திடம் இந்தியா கூட்டணி தலைவர்கள் புகார் தெரிவித்தார்கள். இதை தேர்தல் ஆணையம் கேள்வியே கேட்கவில்லை. தேர்தல் நேரத்தில் முக்கிய எதிர்க்கட்சியின் தலைவர் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரை கைது செய்து முடக்குவது என்பது அப்பட்டமான விதிமீறல் அல்லவா? இதனை தேர்தல் ஆணையம் தடுத்திருக்க வேண்டாமா? தேர்தல் நேரத்தில் அனைத்துமே தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கும் என்றால் அமலாக்கத்துறையும் சிபிஐயும் புலனாய்வு அமைப்புகளும் தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் தானே இருக்க வேண்டும், இருந்திருக்க வேண்டும். அதை மட்டும் உள்துறை பாஜக அரசின் கட்டுப்பாட்டில் விட்டு விடுவீர்களா? தேர்தல் ஆணையர்களே பாஜக அரசின் கீழ் பணியாற்றி அதிகாரிகளாக போட்டுவிட்டால் அதுதானே நடக்கும், அதுதான் நடந்திருக்கிறது என்று முரசொலி நாளேடு குற்றம் சாட்டியுள்ளது. பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஆகிய மூவரை கொண்ட குழு தேர்தல் ஆணையர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு பதிலாக ஒரு அமைச்சர் என்று மாற்றிக்கொண்டது பாஜகவின் நீதித்துறை மரியாதை. அதாவது மூவரில் இரண்டு பாஜக ஆட்சியாளர்கள் தேர்வு செய்யும் ஆணையர்கள் எப்படி இருப்பார்கள்? இப்படிதான் இருப்பார்கள். தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்தது. தேர்தல் பத்திரங்கள் செல்லாது என்ற தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியது. அந்த வழக்கு விசாரணையின் போது தேர்தல் ஆணையத்தின் வழக்கறிஞர் என்ன வாதிட்டார் என்றால், தேர்தல் பத்திரங்கள் திட்டத்தை தேர்தல் ஆணையம் ஆதரிக்கிறது என்று வாதிட்டார். இத்தகைய அமைப்பிடம் என்ன எதிர்பார்க்க முடியும்? வெறுப்பு பேச்சுக்களுக்கு யாரை குற்றவாளியாக ஆக்குவது? அப்படி பேசுபவர்களை அல்ல, இந்திய தேர்தல் ஆணையத்தை தான் குற்றவாளியாக்க வேண்டும் என்று முன்னாள் தேர்தல் ஆணையர் குரேஷி கூறியதை முரசொலி நாளேடு சுட்டிக்காட்டியுள்ளது.